சோ அண்ணா சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏய் சைலன்ஸ் வண்டியில
என்ன சைலன்ஸ்?
வண்டி சைலன்சர்.
அட மண்ட தாயாளி, நான் வண்டியில இருக்கிற சைலன்சர் கேட்கல.
பின்ன சத்தம் போடாதீங்களா?
சைலன்ஸ் சத்தம் பண்ணாதீங்க.
இருக்கிறாங்க, நீ தான் சத்தம் போட சொல்ற.
ஆமா.
ஐயா நிறுவத்துன்னு எங்க
வா, கவர்மெண்ட் ஆட்சியில ஃப்ரீயா வாங்கி தரேன்.
என்னென்ன வாங்கி தர?
நிரோத்து எங்க ஆயால கொடுப்பேன், எங்க ஆயா இல்ல குடியில போய் படுத்துக்கிட்டாரு.
அது வாங்கி போய் உங்க வாயால கூட மாட்டிக்கிட்டோம். அந்த குழியில கொண்டு போய் யூஸ் ஆகும். ஏய் என்ன காலையில் வேலை சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் விவசாய
ஓய் பெருங்குடி மக்களே,
பெருங்குடி மக்கள் மாரியா கோயில்ல பிறந்தவன
பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தவங்களே வராதவங்களே, அண்ணா கூத்து பார்க்க இன்னும் போட்டவங்களே போடாதவங்களே,
எதுக்கு? சரி சரி, என்ன கள்ளத்துக்கு தலைமையிலையா?
தலை மேல போட்டுட்டு நம்ம ஜெயிலுக்கு போலாம்.
சரி விடு.
டேய் வெத்தலை பாக்கு போய வெத்தலை பாக்கு வாயில போட்டவங்களே போடாதவங்களே, இன்னும் ஒட்டவங்களே விடாதவங்களே,
ஓய் டே ஒரு பேப்பர் எடுத்துக்க, ஒரு பேப்பர் எடுத்துக்க, வீடு வீடா வீடு வீடா போய் கணக்கு எடுத்துக்கிட்டு வா.
எதுல எடுத்து என்ன விட்டுறத?
என்ன குசு நாத்தமா?
குசுனா தமிழ் கொட்டாய் விட்டவங்களே விடாதவங்களே,
அடாடா.
என்ன வயசுக்கு வர ஏங்கி தவிக்கும். இன்னைக்கு வயசுக்கு வரலாமா, இல்ல நாளைக்கு வயசுக்கு வரலாமா, இல்ல வயசுக்கு வராமையே விட்டுறலாமான்னு ஏங்கி தவிக்கும். அப்படி 80 வயது பாட்டிமார்களே,
ஏன் கோயால பெருக்காங்கடிக்க?
பெருக்காங்கடிச்சு ஏற்கனவே 40 வயசு போட்டுக்கிறேன்.
ஏண்டா ஆயா போய் வயசுக்கு வருமாடா?
ஓய் அதுதான் இன்னும் கணக்கெடுக்காம இருக்குது. வர்ற மாதிரி உங்க நீங்களாம் பொழைப்பீங்க.
பொழப்போம்.
என்ன அது மட்டும் இல்ல, நமது மாணிக்கப்பட்டிக்கு சேர்ந்த மாணிக்க முட்டி இல்ல சட்டியும் இல்ல பட்டி
மானுக்கு முட்டியா? சரி சரி.
மாணிக்கப்பட்டிக்கு சேர்ந்த ஸ்ரீ கலைவாணி நாடக சபா குழுவின் சார்பாக கோமாளி முத்தான முதற்கண் வணக்கம். ஓ அண்ணா, ஓ அண்ணா, ஓ அண்ணா.
ஓய் ஓ அண்ணா,
அண்ணா.
ஏயா இடஞ்சிக்கெல்லாம் அப்படிதான் அந்த பாய் போட்டு உக்காராத்தான்,
நீ எங்கடா ஆடுவ?
நாம பின்னாடி ஆடலாம்.
சரி சரி.
அண்ணா நான் வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு.
ஓய் சரி.
நான் ஒருத்தர தனியா பேசிட்டு இருந்தா
ஆமா, பைத்தியக்காரமாங்க.
பைத்தியக்காரன் சொல்லி விடுவாங்க.
சரி.
என் கூட சரிசமா பேச என்ன ஒட்டுறதுக்கு வர சொல்லியே ஒரு ஆள் எடுக்கணும்.
வெந்துக்கிட்டே இருக்கிறான்.
வாங்க வாங்க வணக்கம் வாங்க.
ஏண்டா போ போ. ஏண்டா ஏதோ முன்ன முன்ன நம்ம ஊருக்கு வருகிறானே அப்படின்னு கையெடுத்து வணக்கம் கொடுத்தா
ஓய்
ஏ ஏ ஏ
மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, ஓகேண்டா.
வாய்க்கு புலலையே கொடுப்பண்டா.
இப்படி எல்லாம் வணக்கம் கொடுத்தீங்கன்னு எனக்கு பிடிக்காது.
என்ன பூரா வத்தி புள்ளாட்டம்
ஏ
வரட்டும் கப்புன்னு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு முடியாக்குதா?
தம்பி
ஏ குண்டா தலையா சொல்ற?
யா
டேய் ரோடெல்லாம் எங்கடா இருக்குது?
இப்படி எல்லாம் கூப்பிட்டீங்கன்னா எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்காது. என்ன பைத்தியமா?
ஏய் இப்படி எல்லாம் மரியாதை கொடுத்து எனக்கு கூப்பிட்டீங்கன்னா பிடிக்காது.
வாக்குன்னு வணக்கங்க.
பிடிக்காது.
ஆரம்பத்துல
பிச்சை எடுத்துடுவேன்.
ஆமா, பிச்சை எடுத்து போடுவோம் அப்படியே.
பிச்சு பிச்சு எடுத்து இந்த படலை எடுத்து போடுவோம் ஜாக்கிரதை.
இங்கெல்லாம் ஒரு ரூபா கூட போட மாட்டாங்க.
ஏ
என்னது
பிச்சை எடுக்கங்கிறாங்க.
கண்ணே படலை எடுத்து போடுவேன்.
படல் எடுக்கிறது இங்க எடுக்காத, இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் மூளைக்காட்டுக்கு போ.
ஆமா.
எதுக்கு
படல் எடுக்கிறதுக்கு ஆக நிறைய பேர் பண்றாங்க.
என்ன ஆட்டு படலையா? இல்லப்பா, உன் உடம்பு இருக்கிற எலும்பு அத்தனையுமே எடுத்து போடுவேன்.
ஆளு உடம்பு தான் அப்படி. எத்தனை அடி அடிக்கிற நான் சாக மாட்டேன், என்ன அடிச்சு நீ தான் சாகணும்.
ஏண்டா கண்ணு கண்ணுங்கிறிய?
ஏய் கண்ணு கண்ணுங்கிறனே.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா,
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா,
மாட்டுக்கண்ணா,
எருமை கண்ணா, கோழி கண்ணா?
எருமை கண்ணா, ஓயா.
கோழிக்கு.
ஏய் அதை மட்டும் நினைக்காத,
யானா
வேண்டாம். அது நடந்து ரொம்ப நாளாகி போச்சு.
ஆமா ஆமா, ஏங்கி போய் கிடக்கிறான்.
ஏங்கி போய் பூரா காஞ்சி போய் கிடக்குறாரு. கண்
அதனால கண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்காது.
வா தாத்தா, வணக்கம் தாத்தா.
பிடிக்காது.
ஏடா யாரு பாத்திரா தாத்தாங்கிற?
அடிக்கிறவனை சொல்ல கொள்ளுக்காரன்
ஏடா உங்க அம்மால முன்ன பண்ண பார்த்தனா? இல்ல உங்க ஒப்பனை தான் பெத்தனா? இல்ல உங்க அம்மால தான் பெத்தனா? இல்ல தடி போட்டு தான் நடக்கிறனா? யார பார்த்தா தாத்தாங்கிறாரா? டே
வாய பவ்வாலு புண்டியாட்டம் வச்சுக்கிட்டு
இருக்கிறதே அப்படித்தாம்பா.
பல்லு இல்லைன்னா அதே தான்.
அதே தான்.
என்ன மாமா சொல்ற?
மாமா மாமாடா.
ஆமாண்ணா.
கீழே
அவங்க கையாலே விடலையா?
விடுவனா?
சரி சரி.
சாதாரணமான ஆளான.
பிள்ளையோ விட மாட்டேங்கிறான். அப்புறம் எங்க போய் எங்க ஆயா அப்புறம்
அதை மட்டும் என்ன பண்ண போறேன்?
ஏய் தாத்தாங்கிறிய, உங்க அம்மால பெத்தனா உங்க ஒப்பனை பெத்தனா?
ஓ தாத்தா தாத்தாங்கிறனே. உம்மாலத்தனம் பாத்தனா
டேய் பார்த்தனா எதை வச்சு தாத்தான்னு கூப்பிடுற?
தாத்தனம் இல்ல. வா பெரிய புண்டா வணக்கம்.
ஏடா ஏன்னா உங்க அப்பனுக்கு முன்ன பிறந்தவனா? இல்ல உங்க அப்பனுக்கு பெரிய ஆளா?
இல்ல
எதை வச்சுடா பெரியப்பான்னு கூப்பிடுற?
அண்ணா கொலை பொட்டி இவன் அண்ணான கூட அடிக்கிறான், தம்பினு கூட கடிக்கிறான்.
ஓய் அடிக்கிறான், கடிக்கிறான்.
ஆமா, முட்டை அதிகம் மண்டுவானா இருக்குது. இவன் எப்படி அடி தப்பிக்கலான்னு எப்படி கூப்பிடலாம்?
ஏ வருஷத்தனை மண்டை மண்டை.
2020 37 காலையில 12 மணிக்கு வா, மண்டேன்னா குவார்டரே வாங்கி தரேன்.
அட அது இல்லடா, அட கம்ப்யூட்டர் காலம்
கம்ப்யூட்டர் எதில் ஓடணும்?
பாரு, கரெக்டா சொல்லிட்டான் பாரு. அதனால முதலாம் பாரு பட்டன் சொல்லு, இப்ப டச் சொல்லு.
சரி,
இங்க நீவனா அங்க தெரியுது.
என்ன தெரியுது?
ஏ நெட்டு ஆன்லைன்லாம் வந்துருச்சுடா.
ஆமா, போற இங்க பண்றது அங்க தெரியுது. இப்ப பாரு, நம்ம யூடியூப் கார வச்சு பா காமிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா. அதனால லேட்டா வந்தார மத்தாளக்காரரு, அவர் என்ன சொல்லி கூப்பிட்ட அது மாதிரி கூப்பிட்டு பாரு, அடிக்கவே மாட்டான்.
ஆமா ஆமா, கூப்பிட்டா வாயும்பா, அடிக்கவே மாட்டான். அண்ணா உன்னை நம்பி கூப்பிடுறேன், அடிக்க மாட்டான்ல.
ஓய் ஆமா.
ஒரே ஈடு வைக்க மாட்டான்.
ஒரே அடி வைக்க மாட்டான். அண்ணா உன்னை மரியாதையை கூப்பிடணும்.
ஓய், ஆமா.
அந்த சாட்டை முன்ன என் கையில கொடு.
கொடுத்துரு.
ஓ, இதை உங்க கையில கொடுத்துடணும். சரி, இந்தா பிடிச்சிக்கோ.
ஒரு துண்டு கிண்டு ஏதோ வாங்கி கட்டு.
அதெல்லாம் அவனுக்கு தேவையில்ல.
அன்னைக்கு அப்படித்தான் கட்ட மாட்டேன்.
அவன் கட்ட மாட்டான், நல்ல மனுஷன்பா.
சரி, உன்னை நம்பி கூப்பிட்டு பாக்கட்டா.
டே தம்பி, டே
ஏய்
ஓய்
உங்க அப்பா ரங்கநாதியா என்ன செய்துன்னு கேட்டவன் நான்.
பாத்தியா, சொன்னல இதெல்லாம் தேவையா?
அப்படிங்கிறியா? சரி கூப்பிட்டா.
ஆ
வாடா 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 கேடம்.
சபா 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 சபா.
விடாத விடாத, இருப்பா இருப்பா போறப்பா. ஏப்பா எடை போடுங்கப்பா, எடை போடுங்கப்பா.
இனிமே கத்தாதீங்க.
அண்ணா
எவ்வளவு அடிச்சாங்க காலையில 2000 ரூபா தான் சம்பளம் பண்ணிட்டாங்க.
சரி.
ஏன் கத்திட்டு இருக்கிற சும்மா?
கோயில போறோம், வாழையில கட்டிக்கிறான், போறோம் படுத்துக்கிச்சா.
ஆனா உட்காருண்ணா, வாண்ணா.
எதுக்குடா?
சோறுத்துக்கு தானே கூப்பிட்டேன். போன இலையும் டம்ளர் எடுத்துட்டு சீக்கிரமா போ, நேரம் பசிக்குதுண்ணா.
ஏய் இந்திரா மேல ஏப்ப ரெண்டு ஆள் திங்கிற வேற ஒரு ஆள் உக்காந்து தின்னுபிட்டு இங்க வந்து இலை போடுன்னுக்கிற.
எந்திரிக்காதுண்ணா. ஏ சோறு யா
மறுபடியும் சோறு கேட்கறான், எந்திரிக்க அவன்.
எந்திரா மேல எந்திரி.
எந்திரிக்கணுமா?
இங்க எதுக்கு வந்தோம் நாம?
நான் சோறு திங்க வந்தேனா?
ஆமா, உண்மை சொல்லிவிட்டா ஒரு ஆளு தான்.
நான் சோறு திங்க வந்தேன்.
உண்மை சொன்னா ஒரு ஆளு தான்.
அப்போ நாங்களாம்
சாட்டை பட்டு இங்க பாரு, சாட்டை மட்டும் மேல பட்டுருச்சுன்னா காத்தாளைக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன் தான்.
No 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 no.
சாட்டப்பட்டா
ஆமா, தப்பி தவறி மேல பற்ற போகுது.
சாட்டை மேல பட்டுருச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் தான்.
சாட்டப்பட்டா போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமா.
அதையும்
No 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 no. நான் அடி வாங்க மாட்டேன்.
இப்படிதான் அங்க என்ன ஊருக்கு போற தடுத்தான். இதோட அறுத்துக்கிட்டு போயிடுச்சு.
அண்ணா, நான் அடி வாங்க மாட்டேன்.
ஏன் சோறத்துக்கு வந்து அடி வாங்க கூடாது.
நான் சோறுத்துங்க வந்தேன். அடி வாங்கினா உடம்பு அடிச்சு போயிடும்.
அடே
இத்தனை அடி விடிய மட்டும் அடி வாங்குறேன், ஏன்டா அடி வாங்குறேன்னு ஒரு வாரத்தை கேட்டிருப்பீங்களா?
கேப்பியா
ஏன்னா
நின்னா அனாம ஒரு மலைக்காட தப்பிச்சுக்குவ, இன்னும் நாலஞ்சு வாங்கிக்குவ.
அப்ப நான் பாவம் விட்டுற
இதுக்கு மேல தேய்ச்சி விட்டு நீ அண்ணனை போகவே கூடாது.
போவியா?
போவியா?
போக மாட்டேன்.
போவியா?
என்ன சொல்லணும்?
தேஜுட்டா கட்ட போவியா?
விடா மழைய உனக்கு.
டேய் நீ மூடிடுடா. நான் தான் சொல்லிவிட்டல, எவ்வளவு அடிச்சாலும் 2000 ரூபாய்க்கு மேல தர மாட்டானே. சும்மா அடிச்சுக்கிட்டு கை வலிக்காது, அது அவனுக்கே தெரியும்.
அப்ப அடிக்கிறோம் ஏண்டா
டேய் பொச்சல சிலந்தி இருக்குதுடா, ஏன்டா அப்படி பண்ற?
கொச்சல் தானே சிலந்திக்குது, கொச்சல் தானே சிலந்திக்குது,
ஆ
இவன் வேற என்ன பாட்டு விளையாடுது.
ஆமா.
கொச்சல் தானே சிலந்திக்குது.
ஆமாடா.
படத்து ஒரு அடியில் வாங்கிட்டு போயிரு, அந்த இடம் போக கூடாது.
என்னடா
ஏய் வா வெளிய வா. ஆனா யாருக்கு சாட்டு அடிக்குது? இவன் குழாய்க்கு நல்லா வெடிக்குதுடா.
மணி உள்ள ஒண்ணு படுக்காத உள்ள
எதுக்கு அடிச்ச?
நான் சாட்டு எடுத்தா சேர்த்துல ஒண்ணு கூட நிக்க மாட்டேங்குது.
அப்படியா உனக்கு?
போ.
ஏண்டா டேய் உன்னை ஏண்டா டேய்
டேய் இரு, டேய் டேய்
டேய், நான் என்ன பண்ணேன்?
டேய்
கம்பெனி தானே ஊர் மேய்ச்சிட்டு இருக்கேன்.
ஊரு
டேய் இருடா, டேய் இரு.
ஏன்டா
பேச்செல்லாம் கிடையாது,
இப்ப ரெண்டு பேரும் எதுக்கு என்ன ஆளு சுத்தி போட்டு அடிக்கிற மாதிரி நிக்கிறீங்க?
சென்று வானா கைவாட்ட வர மாட்டேங்குது.
இரு இரு இருக்குது ஏண்டா உன்னை அடிச்சதாரு, அடிச்சது அந்த ஆளு.
பேச்சுவார்த்தை கிடையாது.
நாங்க பேசாம சால்ரா அடிச்சுக்கிட்டு தானே இருந்தோம்.
நான்லாம் ஊர் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
உக்காத
ஏண்டா சால்ரா அடிக்கணும், அவனை அடிச்சது இல்லாம எங்களையும் சேர்த்தாட அடிக்கிறாங்க அவன்.
அவன் அடிக்கிறத விட்டுட்டு ஏன்டா அடிக்கிறா? டேய் வர்றா
நடைய பாடுற காட்டா நடக்கிற அப்படி.
இருப்பக்காரன்.
டேய் ஏன் உங்களை அடிக்கிறேன்?
ஓய் ஏன் என்ன காரணம்?
அண்ணானு கூப்பிட்டு அண்ணன் அடிச்ச, தம்பின்றதுக்கு அடிச்ச, மாமானு கூப்பிட்டு அடிச்ச, இத்தனை கூப்பிட்டு அடிச்சிய.
சரி.
இந்த காலத்துல ரோட்ல போறவனு டே நம்மள அடிக்க வரான். இந்த காலத்துல ஏன் அடிக்கிற, என்ன காரணம்?
அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா உடனே பங்குக்கு வருவேன்,
சரி.
பங்கு
மாமான்னு சொல்லி கூப்பிடுவேன், உடனே என் வீட்டுக்கு பங்குக்கு வருவேன். இப்படி மொத்தமா சொல்லிட்டீங்கன்னா நீ பாட்டுக்கு நீ போயிருவேன், நான் பாட்டுக்கு நான் போயிருவேன்.
ஓஹோ
ஒரு டீ கடை கட்ட பக்கம் ஒரு கிளாஸ் டீ தண்ணியோட போயிடும்.
அண்ணா, என்ன அடிச்ச?
ஓய்
இங்க வா. நான் எப்பேற்பட்ட ஆளு, என்னோட வரலாறு என்ன தெரியுமா உனக்கு?
எப்பேற்பட்டாலு உன்னுடைய வரலாறு என்ன, புவியியல் என்ன, அறிவியல் என்ன
அறிவியல் இல்லை, சமூக அறிவியல் இல்லை. ஓய்
தெரியாத?
ஃபர்ஸ்டா போச்சு ஒரு கட்டிங் போட்டு தூங்கு.
இன்னும் ரெண்டு அடியா?
ஏய் நான்
ஆமா ஆமா, அடி வாங்க.
சத்தியமா பெட்டுக்கு போய் படுக்கிறத விட உங்க வீட்டுக்கு வந்து படுத்துக்குவேன்.
சரி, ஆமா, அப்புறம் என்ன நம்மளுக்கு என்ன ஊடு
ஒரு நாளைக்கு ஒரு பரிசாக்கணும்.
ஆகுறானா?
ஆகி ஆகணும்.
சோறு சோறு அரிசியே வேவிச்சு போட்டாலும் இவனுக்கு பத்தாது.
ஆமா, எல்லாம் தின்னு போடுறான்.
ஏய் நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
ஓய் எப்பேற்பட்டாலே
ஏன் பொண்டாட்டி எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
பொண்டாட்டிமா கட்டிட்ட.
சார் 72 பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறேன்,
அடே சண்டாளா, டேய்
உங்க அக்காலையும் சேர்த்தி.
டேய்,
ஏய் என் பொண்டாட்டி எப்பேற்பட்ட ஆளு?
எங்க அக்கால கட்டினீன்னா எங்க மாமக்காரன் உன்னை உத உதன்னு வச்சு விடுவான்.
சோ அப்பா, சோ கடவுளே, அந்த மாரியாக்களை விடுங்கப்பா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் உள்ளதாங்குது.
இல்ல
அக்னி மாதிரி அக்னி மாதிரி கோயில்.
ஏய் பொம்மை கவுச்சேனே இங்க பார்.
ஆ
பெரியாள் பெரியாள் எதுல பெரியாள் தெரியுமா? என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கவர்மெண்ட் வேலையில இருக்கிறான்.
எதுல பெரியாளு?
கவர்மெண்ட் வேலையா?
ஆமா.
என்ன நர்ஸா இருக்கிறாளா?
நரசா? நரசெல்லாம் என்னத்துக்கு?
தாசில்தாரு.
அதுக்கு மேல.
அதுக்கு கலெக்டர்.
அதுக்கு மேல.
அதுக்கு மேல என்னப்பா சீஃப் மினிஸ்டர்.
சீஃப் மினிஸ்டரா? போடா சீஃப் மினிஸ்டர் என் முன்னாடி சீப் வாங்கி கொடுக்குறவடா.
இல்ல பிரதமரா?
பிரதமர் தானே குவார்டர் பாட்டில் மூடியே திறக்க முடியும்.
இல்ல ஜனாதிபதியா?
அதுக்கு மேல.
என்ன ஹைகோர்ட் ஜட்ஜா?
ஏ அதுக்கு மேலடா. இதான் கீழே போயிட்டு இருக்கிற.
அதுக்கு மேல என்னடா வேலை?
ஏரி வேலை.
ஏப்பா தாசில்தாரு மணியாரு இன்னும் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சொன்னா அதை விட பெரிய வேலைன்னா ஏரி வேலையா?
இங்க பார், ஏரி வேலை சாதாரண நினைச்சுக்கிட்டியா
என்ன ஏடா அதுக்கு கஷ்டமில்லாத வேண்டாம் அது.
கண்ணே?
ஓய் இங்க
ஓய்,
அது எவ்வளவு போய் அப்படி சதுரத்துக்கு சதுரம் அளந்து போடுறாங்க. மண்ணு குத்தி குத்தி அள்ளி கொட்டுவோம்.
வெட்டி வெட்டி அள்ளி போட்டுட்டா.
அவங்க சதுரத்துக்கு சதுரம் அல்ல. இப்ப நான் கணக்கு சொல்றேன்.
கண்ணு, காலையில தண்ணி எடுத்துட்டு போ, தண்ணியும் சாப்பாடு எடுத்துட்டு போனாங்கண்ணா காலையில சட்டி எடுக்கிறவங்க சாயந்தரம் 4 மணி வரைக்கும் மண்ணா அள்ளி தள்ளுறாங்கடா.
போடா. சரிடா, உன் கணக்கே நான் வரேன். ஒரு நாளைக்கு ஏரிக்கு எத்தனை பேர் வேலைக்கு போவாங்க?
20-30 பேர் போவாங்க.
30 பேர் கணக்கு வச்சுக்க. 30 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு மண் அள்ளுவாங்க?
என்ன அந்த ஏரியில இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளுவாங்க.
எத்தனை எத்தனை டேட்டரி அள்ளுவாங்க சொல்லு ஒரு கணக்கு.
எப்படி பார்த்தாலும் ஒரு 200-300 டிராக்டர் அள்ளுவாங்க.
200-300 டிராக்டரி. அதுக்கு மேல,
அதுக்கு மேல ஒரு 500, அதுக்கு மேல ஒரு 1000.
அதுக்கு மேல இவங்க 30 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு அள்ளுற மண்ணு ஒரே சட்டி மண்ணு தான்.
எப்படியே கோமாளி பார்த்த மாதிரி சொல்றேன்.
ஆமா
என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு தானே போயிட்டு இருக்கிறா.
சரி சரி.
ஏப்பா ஏரி வேலைக்கு போனவங்களுக்கே அந்த கஷ்டம் இல்லையே, ஒரு சட்டி மண்ணல்ல மண் அள்ளுறாங்கன்னு சொல்றீங்க, அது கஷ்டமான வேலை இல்லையா?
ஓய், இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் கஷ்டமான வேலை.
ஒரே சட்டி தான் ஆடுவாங்கடா.
எப்படி?
அது என்ன தெரியுமா கஷ்டமான வேலை? ஏரி சண்டை இப்ப ஊர் சண்டை ஆகி போச்சு.
ஏரி சண்டை ஊர் சண்டையா?
ஆமா.
அதான் அந்த அந்த அதான் பாரு, ஏரி வேலை இன்னும் மறக்காம பாரு, தலையில தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி உக்காந்துக்கிட்டு ஏரிக்கு போறவங்க என்ன பண்ணி போடுறாங்க?
என்ன பண்றாங்க?
நேரா ஏரிக்கு போறாங்க. நல்லா 2 லிட்டர் வாட்டர் கேனா இருக்கணும் தண்ணி, 2 லிட்டர் வாட்டர் கேனா இருக்கணும் தண்ணி. டிஃபன் பாக்ஸ்ல சோறு எடுத்துக்கிறது, ஒரு சட்டி மண் அள்ளுறது. அந்த ஒரு சட்டி மண்ணள்ளி அப்படி கொட்டிவிட்டு உடனே அந்த தண்ணியும் சோத்தி எடுத்துட்டு வந்து ஆளுக்கு ஒரு தடுக்கு போட்டு உக்காந்து சோறு திங்குறாங்க.
சரி.
சோறு தின்ன உடனே பாத்துக்க, பேசாத இருக்கக்கூடாது. அதுவும் இந்த ஏரி வேலைக்கு போறவங்க பாருப்ப, தலையில மல்லிகைப்பூலாம் போறதில்ல. ஆமா,
என்ன
அப்ப மல்லிப்பூ வேலை ஏறுறது காரணமே அவங்க தானா?
இவங்களே தான், யார் யாரும் இல்ல. உடனே போய்க்கிறாங்க. நேரா ஏரியில அந்த சோறத்தை தின்னதும் ஆளுக்கு ஒரு தடுக்கு போட்டுக்கிறாங்களே, அந்த நன்னம் படுத்து இருக்குதே அந்த மாதிரி அப்படியே ஸ்ரீரங்க பெருமாளான தலையில கையை வச்சுட்டு இப்படி சாஞ்சி படுத்துக்கிட்டு என்ன நாயம், நல்ல நாயம் பேசுறாங்களா?
சரி, என்ன
நாளைக்கு யார் முதலமைச்சர் பேசுறாங்களா? இல்ல நாளைக்கு யார் சிஎம்னா பேசுறாங்க? அதெல்லாம் இல்ல, முக்கியமான நாயம்.
வேற என்ன நாயா?
ஏண்டி பிள்ளை, கந்தாய் வீட்டுக்காரனை பூவாய் வச்சுக்கிட்டாலாம், பூவாய் வீட்டுக்காரனை கந்தாய் வச்சுக்கிட்டாலாம். இப்ப கோமாளி போய் பொண்டாட்டி யாரும் வச்சிருப்பான்னு சொல்லி சொல்லியே ஏறி குறத்த ஐஸ் வைக்க வந்தானே, ஐஸ்காரனை கூட்டிட்டு என் பொண்டாட்டி அடிச்சு விட்டான்.
சரி,
இப்படி நாயம் கட்டுறாங்க. இதெல்லாம் காதுல கேட்டுக்கிட்ட இன்னொரு பொம்பளை நேரா வீட்டுக்கு போய், மாமா மாமா இப்படிதான் வீட்டுல ஏரியில நாயம், நீ யார வச்சிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி வீட்டுல சண்டை போட்டு அட்டி ஓட்ட குண்டாவ இருக்கட்டும். அப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்கு. அதெல்லாம் முடிச்சிட்டோம். அதெல்லாம் முடிஞ்ச உடனே இருந்தாலும் இருக்கட்டும், நாமளே பேசியிருந்தா ரொம்ப நேரம் ஆயிட்டே இருக்குது.
ஆமா ஆனா நாங்கெல்லாம் நாடகக்காரரு.
நீங்களா யாரு? எந்த ரோட்ல ஓடுது நாடகாரு?
என்னது அது இல்லப்பா, விடிய விடிய மன கவலையை போக்கக்கூடிய கலை கூத்தாடிகள்.
விடிய விடிய கிளவிய
கவலையை போக்கக்கூடிய கலை கூத்தாடிகள்.
கலை கூத்தாடின்னு சொல்றிய சாமி, என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
ஏ உனக்கு என்ன நாடகம் வேணும்?
நீ என்னென்ன நாடகம் ஆடுவ?
அண்ணா மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம், மணிமேகலை, குண்டலகேசி.
ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் அந்த கேஸ் முடியலையா?
எந்த கேசி?
குண்டையில கேஸ் நீ
ஏய், ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றாக விளங்கக்கூடிய குண்டலகேசி, சிலப்பதிகாரம், எதை எங்களால கூடிய வரைக்கும் நடத்துவோம்.
குண்டல கேஸ். ஆ எதுவுமே வேண்டாண்ணா. நான் கேட்க நடத்துல ஒரு பாட்டு பாடு.
என்ன நாடகம்?
சாமஞ்சண்டையில பாடு.
சேமஞ்சட்டியில.
ஆ இதே இடத்துல
எந்த இடத்துல? ஏ யாராருக்கு சந்திப்பு?
உனக்கும் மத்தாளக்காரனுக்கும் சந்திப்பு
சோ எந்த கட்டத்துலடா பாடுறது?
இந்த மஞ்ச கட்டத்துல.
ஏய், சேமனுக்கும் பாண்டியனுக்கும் சந்திப்பையா, அல்லது சேமம் பிறந்த வரலாறு இல்லையா, எந்த இல்ல தற்போர் இல்லையா?
ஆ ஆ ஆ சேமனுக்கும் பாண்டியனுக்கும் சந்திப்புல பாடு.
அப்படியா பாடுறவா?
ஆ.